நீங்க வசியம் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட வந்து பிரபலங்கள் நிறைய பேர் வராங்களா?
அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த உச்சத்துக்கு போகிறதுக்காக ஆதிமோகினி மை கேட்பாங்க, இல்லை முகம் வசி மை கேட்பாங்க, ராஜ வசி மொழி மை கேட்பாங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. அந்த இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு தனுசு, சிம்பு, விஷாலு அவங்கள வந்து யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த விஜய் இடத்த நான் பிடிக்க வைக்குவேன். என்னால் முடியும். இந்த மையை வச்சிங்கனாவே எப்படியாப்பட்ட இது நடிகை இருக்கட்டும் இல்லை நடிகராக இருக்கட்டும் அப்படியே ஜனம் வசியாகும். தனம் தன வசியம், ஜன வசியம், ராஜ வசியம். ஐம்பத்தி ஒரு மை இருக்கும். இது கூட ஒரிஜினல் பொருள்லாம் போட்டு நல்லா உரியத்தணும். மந்திர சக்தி இல்லை ஒன்றுமே பண்ண முடியாது. மந்திர சக்தி இருக்கணும், தெய்வ சக்தி இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இது மூன்றும் நம்ம கையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மை வேலை செய்யும். இப்போ கூட ஒரு கொஞ்ச நாள் முன்ன கூட காமெடி நடிகர் கூட எங்கிட்ட பேசினார் லைவ்ல. இந்த சிச்சின்னு பேசுவார் பாருங்க. இந்த தோழிங்களை வந்து வசியம் பண்ணிக்க கேட்பாங்க.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குரு K Velusamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது நீங்க வசியம் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட வந்து பிரபலங்கள் நிறைய பேர் வராங்களா? வராங்க அப்படின்னா என்ன பிரச்சனைக்காக வராங்க அப்படிங்கறது எங்களுக்காக சொல்ல முடியுமா?
இப்போது நிறைய வந்து பார்த்தோன்னா இப்போ கிட்டத்தட்ட சமீப காலத்தில் நிறைய நடிகைகள் வருவாங்க. இந்த சீரியல் இருக்கிறவங்களும் நிறைய வருவாங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்தோன்னா இந்த உச்சத்துக்கு போகிறதுக்காக ஆதிமோகினி மை கேட்பாங்க, இல்லை முகம் வசி மை கேட்பாங்க. அழகு, இந்த வசித்தன்மை பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அழகு வேணும், மோகினி மாதிரி பார்க்கறதுக்கு எல்லாம் திரும்பி பார்க்கணுன்ற மாதிரி லுக்காக இருக்கணுன்ற மாதிரி அந்த ஆதி மோகினி மை கேட்பாங்க. அதே மாதிரி ராஜவசி மொழி மை கேட்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எதுக்குன்னா இப்போ வந்து ஒரு நடிகை வந்து பார்த்தோன்னா ஃபேமஸ் ஆகணும், இப்போ என்கிட்ட நிறைய கூட்டம் இருக்கணும், எனக்கு அழைப்பு அதிகமாக வரும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மறைமுகம் நிறைய பேர் கொடுத்துருக்குறேன் நான். நிறைய பேர் வாங்கின்னு போயின்னு தான் இருக்கிறாங்க. இன்னுமே என்கிட்ட வந்து நிறைய தொடர்பு இருக்காங்க. அதே மாதிரி சில கீழே இப்போ இருக்கிற நடிகர்களும் வாங்கின்னு இருக்கிறாங்க. இன்னும் டாப் நடிகர்லாம் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கிற சில சாதாரண நடிகருக்கு பார்சல் கொரியர் போடுறோம், நிறைய பேர் நேரம் வந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த மை வந்து இவங்க வந்து எதுக்குன்னா இப்போ வந்து ஃபேமஸ் ஆகணும், நம்ம கூட்டம் அதிகம் இருக்கணும், எப்போ பார்த்தாலும் நம்மளை பார்த்து ஒரு ஆயிரம் பேர் நம்மளை ரசிக்கணும், நம்ம பின்னாடி வரணும், அதே மாதிரி முகம் நல்லா தெளிவாக இருக்கணும், முகம் பளபளப்பு வரணும். இதுக்காகலாம் நிறைய பேர் நம்ம பெரிய பெரிய பிரபலங்கள் நாடி வராங்க நம்மக்கிட்ட. அதே மாதிரி அவங்க அதை வச்சு பயனடைகிறாங்க. அதுவும் நானும் வந்து இப்போ என்ன பண்ணிக்கிறேன், நானும் நிரூபிக்கிறதுக்கு நிறைய இப்போ கூட சேலஞ்ச் பண்ணி கூட சொல்லியிருக்கிறேன். இதுலேயும் சொல்கிறேன். இப்போ சாதாரண இப்போ கூட பார்த்தோன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். அந்த இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு நானே இப்போ சூஸ் பண்ணினுக்கிறேன். அது கீழே இருக்கிற இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ அது கீழே வந்து தனுஷு, சிம்பு, விஷாலு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அவங்கள வந்து யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த விஜய் இடத்த நான் பிடிக்க வைக்குவேன். என்னால் முடியும். ஏன்னா அதுக்குண்டான ரகசியம், அதிரகசிய மூலிகைலாம் எனக்கு கடவுள் காமிச்சிருக்கிறாங்க.
ம்.
எல்லா மூலிகை இருக்குது என்கிட்ட. பெரிய பெரிய ரகசியம் கிடைக்காத மூலிகை எனக்கு வந்து மனப்பூர்வமாக அவங்க சொல்லுவாங்க, இந்த மூலிகை எடுத்து கொடு, இந்த மையை பண்ணி கொடு, கண்டிப்பாக அவங்க வளருவாங்க, அவங்க டாப் நிலைமை கொண்டு வாங்க.
ம்.
அதே மாதிரி நடிகை கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நடிகைகளை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா நயன்தாரெல்லாம் ரொம்ப டாப்பாக இருந்தாங்க. அந்த இடத்த பிடிக்கிற மாதிரி கூட இப்போ இருக்கிற சாதாரண நடிகை வந்து என்கிட்ட வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களையும் அந்த இடத்துக்கு கொண்டு வருவேன். என்னை பொறுத்தவரையும் வரலாம். முன்ன வந்து இதே மாதிரி பேட்டி கொடுத்துட்டு நான் கொடுக்குற ட்ரீம் பண்ண அந்த மையை வச்சுட்டு அவங்க போட்டோம் கண்டிப்பாக நிரூபிக்க நிரூபிக்க நான் ரெடி.
நிறைய விஷயங்களுக்கு வந்து நிறைய மை மூலமா வந்து ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? சோ அந்த மைகளை வந்து எங்களுக்காக ஒரு டைம் காட்டுறீங்களா?
இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாமே மையில பொறுத்தவரையும் எல்லாரும் என்ன நினச்சிருக்கிறாங்க, எல்லா மையும் கருப்பாக தான் வரும், கலர் எல்லாம் வராது. ஏன்னா மையில் வந்து கருப்பு நிறமாக இருக்கும். இந்த மைகள்லாம் வந்து பார்த்தோன்னா இது நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ வந்து இது ஒரு மை தான். இப்போ இந்த பெரிய பெரிய ப்ராப்ளங்கிறவங்களாம் இது ஒன்றும் கிடையாது. இந்த மையை வந்து புருவத்தில் நம்ம இப்படி தடவி வச்சிங்கன்னா போதும், இல்லை இந்த இதில் வச்சுக்கலாம், இல்லை சென்டரில் வச்சுக்கலாம். இந்த மையை வச்சிங்கனாவே எப்படியாப்பட்ட இது நடிகை இருக்கட்டும் இல்லை நடிகராக இருக்கட்டும் அப்படியே ஜனம் வசியாகும். தனம் தன வசியம், ஜன வசியம், ராஜ வசியம் இந்த மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி நிறைய மை இருக்குது. நிறைய நான் வந்து சொல்லினே போகலாம். இந்த மாதிரி மக்களுக்கு இன்னும் நிறைய எங்கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஒரு my ready பண்ணி வச்சுருப்பேன்.
ம்.
இதெல்லாம் காட்டுன்னா உங்களுக்கு டைமே பத்தாது. ஐம்பத்தி ஒரு மை இருக்கும். இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்தோன்னா இந்த அரசியலில் வந்து வெற்றிக்குண்டான இது நடிகைங்க நடிகைங்க இந்த காம்ப்ளெக்ஸு, பெரிய பெரிய ஹீரோயினி ஆனோம், இல்லை பெரிய பெரிய தங்க நகைகள் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மையை வந்து சக்கரத்துக்கு பயன்படுத்தலாம். சக்கரங்கள் வந்து எழுதி அந்த இதுக்கெல்லாம், இல்லை மனிதன் வந்து நெத்தியில் வைக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மையும் நிறைய ரகங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் பிரித்து வச்சுருப்பேன் நான். ஏன்னா ஒரே மையில் வந்து எல்லாமே வேலை செய்யாது இருக்குது. ஒரு மையில் இப்போ நம்ம ரெடி பண்ணோன்னா வசியம், மோகனம், ஆகாசனம் இதை பண்ணிக்கலாம். இன்னொரு மை வந்து வித்தியாசனம், மாரணம், ஸ்தம்பனம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தோன்னா தொழில் வசிமை பண்ணலாம், அதிலே கணவன் மணி வசியம், அதே அடங்காதவங்களை அடக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட மை விஷயங்கள் இருக்குது. நம்ம சொல்லினே போகலாம். மைகள் வந்து பார்த்தோன்னா நிறைய இருக்குது.
ம்.
இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்கள் ஒரு மூலிகை பயன்படுத்தினா அதுக்கு வேற மூலிகை. இப்போ சாதாரணமாக ஒரு மூலிகை ஒரு நூ வந்து பார்த்தோன்னா வெள்ளருக்கு எடுக்கணும்னா அது ஒரு இருக்கும். அதே சீதிய விஷயங்கள்னா அது ஒரு வேலை செய்யும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு மூணு மூணு மூலிகை, அஞ்சு மூலிகை, பதினோரு மூலிகை இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் இதை மந்திரம் இதை வந்து மைய அரைச்சி இது கூட ஒரிஜினல் பொருள்லாம் போட்டு நல்லா உரியத்தணும். இதில் மந்திர சக்தி ஏற்றினா தான் நம்ம இவ்வளோ பேச முடியும். மந்திர சக்தி இல்லை ஒன்றுமே பண்ண முடியாது. மந்திர சக்தி இருக்கணும், தெய்வ சக்தி இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இது மூன்றும் நம்ம கையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மை வேலை செய்யும். நம்ம கொடுக்கும் போதே அந்த மையை நம்ம என்ன என்னன்னு கொடுக்கும்போது அவங்க பயன்படுத்தலாம். மையினா ஒரு இதுவில் தான் கொடுப்போம். அதே போகும். ஏன்னா இன்னைக்கு கோரோசனை கஸ்தூரிலாம் கோரான கஸ்தூரிலாம் ஹையஸ்ட் போயிடுச்சு ரேட்டு. நிற்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கோரோசனை வந்து பார்த்தோன்னா கிராம் ஆறாயிரம் ரூபாய் வரையும் போகுது. மூவாயிரத்துலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வருது. கஸ்தூரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, புணுகு ஆயிரத்தி ஐநூறு, இந்த மாதிரி ஹெவியாக போகும். ஆனால் இன்னைக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, என்னடா இவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் அந்த மையுடைய அந்த பொருளுடைய விலை தெரியாது. ஒரு செடி ஒன்றும் இல்லைங்க, நீல விஷ்ணுகிரி செடி வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரு செடி ஆயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நம்ம ஒரு அஞ்சு செடி வேணால் அஞ்சாயிரம் ஆயிரம். இந்த மாதிரி ஒவ்வொரு செடி ஈஸியாக கிடைச்சிரும். சில செடியெல்லாம் கிடைக்காது. ஒவ்வொரு செடியும் நம்ம சைடு இருக்கும், ஒரு செடி வேற இடத்துல மூலிகை வாங்கணும். அந்த மாதிரி மையால வந்து நம்ம இதை எவ்வளோ பெரிய சாதாரணங்களையும் உயர்த்தக்கூடிய விஷயம் இருக்குது. மைக்கும் மந்திரத்திற்கு சக்கரை இருக்குது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். யார் ஒரு இடத்த பிடிக்கணுமோ அந்த இடத்த பிடிக்கலாம்.
ஆக்டர்ஸ்ல உங்ககிட்ட வராங்க அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து அவங்க வசியம் உங்களால பண்ணித்தர முடியுமான்னு கேட்டு வராங்க?
சில நடிகை நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த இடத்துல இப்போ வந்து நான் நல்லா லுக்காக இருக்கணும் ஒன்று, அடுத்து வந்து உயர்நிலைக்கு போகணும், நல்லா வந்து டாப்பாக இருக்கணும், எனக்கு நிறைய அந்த இடத்துல பவர் வசித்தன்மை இருக்கணும், அதே மாதிரி சான்ஸ் நிறைய கிடைக்கணும், இப்போ டைரக்டருக்கு நிறைய சான்ஸ் கொடுக்கணும், அதே மாதிரி என்னை பார்த்தா நிறைய பேர் லைக் பண்ணணும், அந்த வசித்தன்மை இருக்கணும், பார்த்தாவே என்னை அந்த லுக்கு விடணும், அந்த மாதிரிலாம் ஓப்பனாகவே கேட்பாங்க.
ம்.
அவங்க எல்லாமே நம்மளை பார்த்து திரும்பினா எல்லாரும் திரும்பி பார்க்கணும், அந்த லெவலுக்கு கேட்பாங்க. நிறைய பேர் ஓப்பனாகவே கேட்பாங்க. என்னை பார்த்தாவே இப்போ மோகினி எப்படி இருக்குது, அந்த மோகினியை பார்த்தா எல்லாரும் திரும்புறாங்கல்ல, அவ்வளோ கிளாமராக அழகாக இருக்கிறாங்களே, அந்த மாதிரி எனக்கு வேணும்னு அவங்களே கேட்பாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அது எதுக்கு பயன்படுத்துறதுன்னு கேட்போம். சில பேர் வந்து உயிர் அடையிறதுக்காகவும் நாங்கள் வந்து சான்ஸ் அதிகமாக கேட்கணும், இன்னும் நிறைய நமக்கு பணம் வந்து சான்ஸ் கிடச்சி நிறைய ஹீரோயினி ஆகி இன்னும் ஃபேமஸ் ஆகி பணம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு கேட்குவாங்க. சில பேர் அது கேட்கும் போது நாங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம் ரகசியமாக. ஏன்னா நிறைய பேர் நேரடியாக ஃபேமஸ் ஒரு டைம் மறைமுகமாக பேசுவாங்க, ரகசியமாக இப்போ நம்ம தோப்பு இருக்கும் அந்த சைடு வந்து பேசிட்டு தனிப்பேட்டில், ஏன்னா எல்லாருக்கும் பப்ளிக்கு வர்றதில்ல, ஏன்னா ஒரு ஆள் மூலியமாக தான். ஏன்னா நான் தான் ஓப்பனாக சொல்லுவேன், நீ ஆள் இல்லாமல் இங்கேருந்து எல்லாத்தையும் சரி பண்ணுன்ட்டு நிறைய சொல்றதுனால அவங்க கூட இருக்கிறவங்களை அனுப்பிச்சி விடுவாங்க. சில பேர் நேரடியாக வந்து மறைமுகமாக பேசிட்டு போவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாமே ஆசைப்படுறது என்ன தெரியுமா, நல்ல பெரிய ஆள் ஆகணும்.
ம்.
எல்லாருக்கும் அதுதான் ஆசை, நல்ல பெரிய ஆள் ஆகணும், நல்ல கோடி கோடி சம்பாதிக்கணும், இதை தான் கேட்குறாங்க வர்றவங்க அத்தனை பேரும்.
ம்.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நான் அதிலேயே சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் பக்கத்தில் ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்கிறாரு, அவரை நான் வசியம் பண்ணணும், அவரை நான் அடையணும் க இந்த மாதிரி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இல்லைம்மா அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், கணவன் மனைவின்னா சொல்லுங்கள் நான் பண்ணி தர்றேன், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பண்ணுவேன். சில பேர் பணத்துக்காக இந்த மாதிரி சான்ஸுக்காக கூட கேட்குவாங்க, நம்ம வந்து அதுக்காக இல்லை இல்லை வேறு ஏதாவது கூட கேட்கலாம், இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது கூட கேட்கலாம். ஆனால் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். அப்படி பண்ணுறதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய தாய் தந்தை சம்மந்தம் இருக்கணும், அந்த பையனுடைய தாய் தந்தை சம்மந்தம் இருக்கும், இவங்க தாய் தந்தைன்னா நான் பண்ணி தருவேன். ஆனால் ஒரு பெண் வந்து அனாமத்தை கேட்டால் பண்ண மாட்டேன், அதே ஒரு ஆண் வந்து கேட்டாலையும் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு கேட்கும் போது நான் அவாய்ட் பண்ணுருவேன். அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு த ஒருத்தர்கிட்ட பழகிட்டுக்குவாங்க, பழகிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த சான்ஸ் இதில் ஏதோ ஒரு இதில் பழகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ம விட்டுருவாங்க. விட்டுட்டு இந்த மாதிரி மறக்கக்கூடிய இவங்களுக்கும் மேரேஜ் ஆகிட்டு இருக்கும், அவங்களுக்கும் மேரேஜ் தான். இதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, சில பேர் கேட்பாங்க, ஐயா எங்களுக்கு அவங்கள வசியம் பண்ணி கொடுங்க, அது வசியம் பண்ணி கொடுங்க, என் கூட பேசியிருந்தாரு, இப்போ பேசுறதில்ல, அவர் வேற ரூட்டில் போயிட்டாரு, அவரை மாற்றி கொடுன்னுவாங்க. அப்போ நான் என்ன சொல்வேன், பண்ண மாட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பேன். ஆயிட்டுக்குது. வீட்டுக்காரர் இருக்கிறாங்களா? வீட்டுக்காரர் இருக்கும்போது பண்ண மாட்டோமா போமான்றேன். அப்படியே அவங்க தெரிஞ்சு தெரியாமல் என்கிட்ட பொய் சொல்லி பண்ணால் கூட நான் என்ன பண்ணுவேன்னா, நான் செய்யும் அவர் கணபதி கட்டியோ இல்லை அந்த எச்சினி கட்டியோ மோகினி கட்டியோ இது உண்மையாக இருந்தால் வேலை செய்யணும். ஏன்னா எல்லாத்தையும் கணிக்க முடியாது, எல்லாத்தையும் கணிக்க முடியாது, யாராலையும் முடியாது. அது சும்மா கதை. முக்காலத்தையும் கணிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப எந்த இது இல்லாமல் உக்காந்து நிறைய தியானங்கள் பண்ணணும், முடியாது இந்த காலத்தில் முடியாது. ஏன்னா மக்களுடைய பிரச்சனை பேசணும், செய்யணும். இதெல்லாம் பார்க்கும்போது அது பண்ண அப்போது அவங்க தப்பான ஒரு விஷயத்துக்கு இருந்தால் கூட நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் தெரியாமல் கூட சில பேர் நான் ப்ரூஃப் கேட்பேன். சில பேர் சொல்லிடுவேன், என்கிட்ட வரும்போதே நன்மைக்கு நன்மைன்னு சொல்லும் போது கெட்டவங்களாம் தேடி வரமாட்டாங்க. அதே மீறி வந்து பண்ணாங்கன்னா அது வேலை செய்யாது. நான் அந்த மந்திரத்தில் சொல்லி கொடுத்துருவேன், உண்மை இருந்தால் இது வேலை செய்யணும். அவங்க அப்படியே கேட்பாங்க இந்த மாதிரின்ட்டு. ஏம்மா ஒரு அவங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணியிருப்பேன். வீட்டுக்காரர் இருக்கிற வீட்டுக்காரர் இருக்கட்டும் போம்மா அவ்வளோதான்னு சொல்கிறோம். அவங்க அதுக்கே என்கிட்ட கோவிச்சுக்குவாங்க, நீ வசியம் பண்ணுற அது பண்ணுறன்னு மட்டும் சொல்கிற, ஏன் இது பண்ணக்கூடாதா? ஒருத்தர் கேள்வியே கேட்டுட்டாங்க, வசின்றது மாந்திரீகத்தில் எல்லாமே பண்ணணும், அதுதான், இல்லைன்னா நீ மந்திரவாதி இல்லை சாமி இல்லைன்னா. அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு இல்லைன்னா நான் அதெல்லாம் பொறுப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் காரணங்கள் இருக்கணும். ஒன்று, மனைவி மனைவி இருந்தால் கணவனை பண்ணிக்க, கணவன் இருந்தால் மனைவி பண்ணுங்க, சும்மா இருக்கிறவங்கள பண்ணிக்கூடாது. அந்த மாதிரியும் கேட்பாங்க வசியத்தில். அதே மாதிரி சில பேர் இந்த நடிகைகளை வந்து இன்னும் சில பேர் கேட்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தோழிங்களை வந்து வசியம் பண்ணிக்க கேட்பாங்க. கூட இருக்கிற தோழிங்களை வந்து வசியம் அதெல்லாம் பண்ணி கொடுப்போம். பெண்ணுக்கு பெண்ணை வசியம் பண்ணி கொடுப்பான். அதே சில பேர் வந்து பண்ணால் ஆணுக்கு ஆணே கேட்பாங்க. அது கூட வந்து ஆணுக்கு ஆணை வந்து ரெண்டு விதமாக கேட்பாங்க. சில பேர் தப்பான ஒரு விஷயத்துக்கும் நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. நல்ல விஷயம் பழக்க வழக்கத்துக்கு இப்போ நல்ல விஷயம் பழக்கத்துக்குன்னா பண்ணி கொடுப்பேன். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை இருக்குன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியம் போட்டு கொடுப்பேன். எல்லா ஃபீல்டும் எல்லாமே எல்லாத்தையும் கேட்க ஓப்பனாக கேட்குறாங்க மக்கள். கேட்கறதுல இல்லை, நம்ம முடியாதுன்னா கூட நம்மளை வற்புறுத்துறாங்க பணம் கொடுத்து. ஆனால் நான் சொல்லுவேன், நீங்கள் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நம்ம கெட்டது செய்யக்கூடிய விஷயம் இல்லை. நன்மைக்கு உண்டான விஷயம் நீங்கள் எந்த வசினாலும் போடுங்க. ராஜ வசியம் போடுவேன், இல்லை உயர் பதவி அப்படியே டாப்பு கொண்டு போகிறதுக்கு, இல்லை சான்ஸ் கேட்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். சமயத்தில் இப்போ கூட ஒரு கொஞ்ச நாள் முன்ன கூட இந்த காமெடி நடிகர் கூட எங்கிட்ட பேசினார் லைவ்ல, இந்த சிச்சின்னு பேசுவார் பாருங்க, அவர் கூட வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வராங்க. எல்லாமே வீடியோ காலில் பண்ணுவாங்க, பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் எதுக்குன்னா, நிறைய ஆட்கள் வந்து எதுக்காக அங்கே வந்து வராங்கன்னா, நல்லா பணம் சம்பாதிக்கணும், பேர் சம்பாதிக்கணும், நல்லா இதுதான் ஆடம்பர வாழ்க்கைக்கு தான் இங்கே கேட்குறாங்க. சில பெண்கள் மட்டும் எதுக்காக கேட்குறாங்கன்னா, அழகுக்காக நிறைய கால் பண்ணுறாங்க. இந்த நடிகையில் வந்து சீரியல் நடிகையில் இருக்கிறவங்க பாருங்க, அவங்க எல்லாம் முக்கால்வாசி அழகு வசிமை, அழ முகம் வசிமை இதுதான் கேட்பாங்க. தொடு வசிமை, தொடு வசிமை எதுக்குன்னு கேட்பேன். அதெல்லாம் தரமாட்டாங்க. வீட்டுக்காரர் சொல்கிறேன் பண்ணிங்கன்னா பண்ணிங்க, மற்றதுக்கெல்லாம் தரமாட்டாங்க. முகம் வசினா நீங்கள் பண்ணிங்க, அது இயற்கை, அது உங்களுடைய இது விருப்பம். அதுக்காக நிறைய பேர் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த த முகவாசியம் தான் அதிகமாக இன்னைக்கு பெண்கள் வந்து எப்படி பியூட்டி பார்லர் அதிகமாக போகிறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நிலைமைக்கு எங்கிட்ட வந்து பார்த்தோன்னா இந்த ஆதிமோகினி மையம் நிறைய போச்சு. அதே மாதிரி இந்த ராஜவசியம் இது வந்து அதிகமாக, ஏன்னா எல்லாம் அழகு அழகுன்ற ஒரு ஸ்தானத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதனால அதை எல்லாமே அது வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புருவத்தில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை உச்சந்தலையில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே பயன்படுத்தக்கூடிய விஷயம் இருக்கு.
ஓகே, ஆக்டர்ஸ்லாம் உங்ககிட்ட வசியத்துக்கு வராங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ சில பேர் வந்து நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆள் ஆகணும், எனக்கு வந்து வசியம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சில பேர் வந்து இல்ல எனக்கு முன்னாடி இப்போ நான் வந்து நம்பர் டூல இருக்கேன், நம்பர் ஒன்க்கு போகணும், அதுக்கு வந்து எனக்கு அந்த இடத்துல இருந்து அவரை எடுத்துட்டு நான் போகணும், அந்த மாதிரி யாருன்னா அவசியம் பண்ண வந்திருக்காங்களா?
கண்டிப்பா கேட்குறாங்க.
ம்.
ஆனா இப்போ இருக்கிற பெரிய ஆளுங்க இன்னும் வரல.
ம்.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா, கண்டிப்பா நான் நிரூபிக்க தயார். பண்ணவும் உண்டு. ஏன்னா நான் முடியாதுன்றலாம் கிடையாது.
ம். ம்.
இப்போ அடுத்த கட்டம் வந்து போகணும்னு நினைக்கிறவங்க, பெரிய பெரிய ஸ்டார் இருக்கிறவங்க கண்டிப்பா வரலாம். ம- முடியாது கிடையாது. டைரக்ட்ஸ்ல டைரக்டர் பண்றவங்களுக்கெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். டைரக்டர் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த தெலுங்கு, ஆந்திராலலாம் நிறைய பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனா பெரிய ஹீரோனிங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஹீரோக்கெல்லாம் வந்து வர்றதில்ல. காரணம் என்னன்னா அவங்களுக்கு தெரியறதில்ல. சும்மா இருக்கிற இடத்துல போய் பணத்தை கொட்டி விட்டுறாங்க. உண்மை இருக்கிற இடம் தெரியறதில்ல. இன்னும் முகங்கள் தெரியாதனால சில பேர் வர்றதில்ல. கண்டிப்பா வந்தாங்கன்னா நேரடியாக நான் சவால் விட்டு பண்ணுவேன்.
ம்.
அந்த இடத்த த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நான் நிரூபிக்க தயார். நான் ஆல்ரெடி எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நான் எ- கொண்டு போகணும்னு முடி முயற்சி பண்ணிட்டேன்னா என்கிட்ட அவ்வளோ அபூர்வமான ர- ரகசிய மூலிகை இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் கூட பார்த்தோன்னா நிறைய பிரபல அரசியல்வாதியிலேருந்து எல்லாருமே இந்த மாந்திரிகத்தை தொட்டவங்க தான், மூலிகை பயன்படுத்தவங்க தான். இன்றைக்கும் பாருங்க, நிறைய அரசியல்வாதியிலேருந்து நிறைய பிரமுகங்கள்லாம் மை வைக்கிறாங்க. வச்சுன்னு இல்லாத இது கிடையாது. எல்லா பிஸ்னஸ்லையும் மை இப்போ கொண்டு வந்துருச்சு. இது இப்போ அப்படியே கொண்டு வந்துட்டாங்க நாலடியில். முன்ன மறைமுகமா இருந்துச்சு, இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு.
ம்.
அதனால எல்லாமே பயன்படுத்துகிறாங்க.
அதாவது ரொம்ப நேரமா வந்து நீங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. நீங்க பயன்படுத்துற மையெல்லாம் வந்து எங்களுக்காக காமிச்சீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.